பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி கணக்க ஒவ்வொரு கட்சியும் அந்தந்த மாநிலத்தில் தொடங்கிட்டாங்க. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் Thambidurai புது குண்டெல்லாம் தூக்கி போட்டிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணிக்கு வேட்டு. அதிமுகவில் சரளமாக ஆங்கிலம் பேச தெரிஞ்ச அரசியல் அனுபவம் வாய்ந்த வயசுலையும் மூத்த தலைவர் Thambidurai ன்னா அது மிகையாகாது. இருந்தாலும் அவர் தன் சொந்த செல்வாக்கில் எம்பி ஆனாருன்னா அது நிச்சயமா கிடையாதுங்கிறது தான் அதிமுக அபிமானிகளோட கருத்து. Thambidurai மட்டும் இல்லைங்க, அதிமுகவை சேர்ந்த எந்த ஒரு எம்பி அல்லது எம்எல்ஏவும் அப்படி சொல்லிக்கொள்ள முடியாது. மூச்சுக்கு
மூச்சுக்கு 300 முறை அம்மா ஆட்சி அம்மா ஆட்சின்னு சொல்றாங்களே, அதுதான் உண்மைன்னு ஜெய விசுவாசிகள் பலரும் குமுறாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாடு முழுவதும் வீசிய மோடி அலைய தமிழகத்தில் சற்றும் வீச விடாம தூள் தூளாக்கி தமிழகத்தின் 39 தொகுதியில் 37 தொகுதியில் அதிமுக வெற்றி பெற செஞ்சாங்க முதலமைச்சர் ஜெயலலிதா. அவரின் ஆளுமையும் அரசையும் கட்சியையும் நிர்வகிக்கும் திறனையும் மக்களை கவர்ந்துச்சு. இதனால தான் இந்தியாவிலேயே பழுத்த அரசியல் அனுபவம் வாய்ந்த அரசியல் சாணக்கியர்னு போற்றப்படுற கருணாநிதியை முதல்வர் இருக்கைக்கு வரவிடாம தொடர்ந்து 2 முறை அந்த பதவியை ஜெயலலிதாவால் பிடிக்க முடிஞ்சது. மறைந்த முதல்வர் எம்ஜிஆருக்கு பிறகு தமிழகத்தில் இந்த சாதனையை படைத்த ஒரே தலைவருங்கிற பெருமையும் காலம் சென்ற ஜெயலலிதாவுக்கு தான் கிடைச்சது. இந்த நிலையில உடல்நல குறைவால ஜெயலலிதா மறைந்ததும் அவரது பெயரிலான அரசை தொடரும் இன்றைய ஆட்சியாளருங்க சொல்லிக் கொள்ளும்படியான தலைவர்கள் இல்லாததால ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு மத்திய அரசாங்கத்தோட சுமூகமான போக்கையே கையாண்டு வர்றதா அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கிற பாரதிய ஜனதா கட்சி வர்ற லோக்சபா தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி அமைச்சு தமிழகத்தில் வலுவா காலூன்ற முயற்சிப்பது எல்லாரும் தெரிஞ்சதுதான். இரு கட்சிகளின் கூட்டணி குறித்து தொடர்ந்து பாஜக தலைவர்கள் கருத்து கூறி வர்றதும் அதுக்கு அதிமுக தலைவர்கள் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காததுமே இதற்கு சான்றுன்னு சொல்லலாம். அதே போல தமிழக முதல்வர், துணை முதல்வர் மற்றும் ஏனைய அமைச்சர்களும் மத்திய பாஜக அரசுக்கு சாதகமாகவே கருத்து தெரிவித்து வர்றாங்க. பாஜக மாநில தலைமையும் மாநில அரசின் செயல்பாடுகளை அப்பப்போ பாராட்டிக்கிட்டு தான் இருக்குது. இந்த நிலையில வர லோக்சபா தேர்தலுக்காக இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையே கூட்டணி இறுதி செய்யப்பட்டு விட்டதா தகவல் வெளியாயிருக்கு. அதுல தொகுதி பங்கீடு வர இறுதி செய்யப்பட்டு திரைமறைவில் வேட்பாளர் தேர்வு நடந்துகிட்டு வர்றதா கூறப்படுது. அதன் ஒரு பகுதியாக தான் ஓபிஎஸ் மகன் விருப்ப மனு பெற்றதாகவும் பார்க்கப்படுது. இதற்கிடையே கட்சியில சீனியரான தன்னிடம் எந்த கலந்தாலோசனையும் நடத்தாம பன்னீரை கூட ஓரம் கட்டிட்டு தனக்கு மிக நெருக்கமான அமைச்சர்களோட கட்சி சார்ந்த அனைத்து முடிவுகளையும் முதல்வர் எடப்பாடியே எடுக்கிறதா கூறப்படுது. இதனால எரிச்சல் அடைந்த Thambidurai கட்சியில தனக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்படாததால விரக்தியும் வேதனையும் அடைந்துள்ளதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரங்கள் கூறுறாங்க. ஏற்கனவே கூவத்தூர் சொகுசு விடுதியில் அரங்கேறிய அரசியல் நாடகத்தின் போது தனக்கு முதல்வர் பதவி கிடைக்கும்னு Thambidurai நம்பிக்கொண்டிருந்ததா கூறப்படுது. ஆனா கொங்கு மண்டல அமைச்சர்களின் ஆதரவோட பெருந்தொகை செலவழிச்சு முதல்வர் பதவிக்கான ரேஸ்ல எடப்பாடி வெற்றி பெற்றதாகவும் Thambidurai க்கு நெருங்கிய வட்டாரங்கள் சொல்றாங்க. தமிழக முதலமைச்சர் பதவியை பிடிக்கிறதுல எவ்வளவோ முயற்சி செஞ்சோம், பாஜகவோட உதவி கேட்டோம், அது நடக்காததால Thambidurai மத்திய அரசு தொடர்ந்து விமர்சிக்கும் முடிவை எடுத்துள்ளதா கூறப்படுது. எனவே மத்திய பாஜக அரசை எதிர்த்து மக்களவையில Thambidurai தொடர்ந்து குரல் எழுப்பிக்கிட்டு வர்றாரு. பல மசோதாக்களின் மீதான விவாதத்தின் போது மத்திய பாஜக அரசை கடுமையா விமர்சித்து வந்த Thambidurai அதன் முத்தாய்ப்பா இன்னைக்கு நடந்த விவாதத்தின் போது மத்திய அரசு மீது நெருப்பு மழை பொழிஞ்சிருக்காராம். ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை துவங்கி விவசாயிகளுக்கான நலத்திட்ட அறிவிப்புகள் வரைக்கும் அனைத்திலும் மத்திய அரசு முறையா செயல்படலைன்னு குற்றம் சாட்டியிருக்காரு. ஜிஎஸ்டியில கிடைக்கிற வரி வருவாயில மாநிலங்கள் தங்கள் பங்கை பெறுவதில் பெரும் சிரமமா இருப்பதா கூறிய Thambidurai தமிழகத்திற்கு தேவையான பேரிடர் நிவாரண நிதியை வழங்காம மத்திய அரசு வஞ்சிப்பதாகவும் குறை கூறினாரு. Thambidurai யின் இந்த செயல்பாடுகள் குறித்து அதிமுக தலைமைக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தனக்கு கிடைக்காத முதல்வர் பதவியை வேற யாரும் நிம்மதியா அனுபவிக்க கூடாதுங்கிறதுல Thambidurai கவனமா இருக்கிறாராம். அதனாலதான் மாநில அரசுக்கு சாதகமான முடிவுகளை எடுத்து வரும் மத்திய பாஜக அரசை அவர் தொடர்ந்து விமர்சித்து வர்றாரு. தன் சொந்த கருத்துக்களை கட்சியின் கருத்து போல பேசி மக்களவையில தன்னிச்சையா செயல்படுறாராம் Thambidurai. கட்சியில அவரு சீனியருங்கிறதுனால முதல்வரால கூட அவரை கண்டிக்க முடியாத நிலை இருக்கு. இதனால வர்ற தேர்தலில் Thambidurai க்கு சீட்டு வழங்க போறதில்ல அப்படிங்கிற முடிவுல கட்சி தலைமை தீர்க்கமா இருக்கான். இதை நன்கு உணர்ந்த Thambidurai தனி கட்சி ஆரம்பிக்க அளவுக்கு தான் ஒன்றும் பெரிய தலைவர் இல்லை அப்படின்னு தன்னுடைய வாயாலேயே சொல்றாராம். எனவே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளவும் முடியல, இனி தனக்கு சாதகமா காற்று வீசவும் போவதில்லைன்னு உணர்ந்த Thambidurai பிறர் பக்கம் வீசுற காத்த சூறாவளியா மாத்தவோ காத்தே வீசாத வகையில தடுப்பு அமைக்கவோ முயற்சித்துட்டு வர்றாராம். ஒன்று அல்லது ஒன்று அவரது பேச்சுக்களால் எரிச்சல் அடையும் பாஜக தலைமை அதிமுகவோட கூட்டணி அமைக்கும் முடிவை கைவிடணும். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக பேசி அதன் மூலம் அதனோட கூட்டணி வைக்கும் அதிமுக மீது மக்கள் மத்தியில் அவநம்பிக்கையை ஏற்படுத்தி அதன் வாக்கு வங்கியை சிதைத்து விடணும்னு Thambidurai முயற்சிட்டு வர்றாராம். அதுதான் அவருடைய உள்நோக்கமாகவும் இருக்குதான். அதுக்காகத்தான் Thambidurai தொடர்ந்து இது போல திட்டமிட்டு பேசி வர்றாராம்.